மண்டபம் அந்த
படுக்கைகளுக்கு மத்தியிலே பிரித்து வையுங்கள். ஆண் குழந்தைகள் தனியாக, பெண் குழந்தைகள் தனியாக, பெற்றோர்கள் தனியாக, பிள்ளைகள் தனியாக பிரித்து வைக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். பிள்ளைகளை பார்த்தால் ஒரு குழந்தையாகவே மாறிவிடுவார். புகாரியிலே வருகிறது.
நாளை நாம் இறந்ததற்கு பிறகு அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். யா அல்லாஹ், என்னுடைய தந்தையை, என்னுடைய தாயின் பாவத்தை மன்னித்தருள்வாயாக என்று கேட்பதற்கு நாதியற்றவர்களாக ஆகிவிடுவோம். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். எனவே குழந்தைகள் அமானிதம். அவர்களை சரியான முறையில் வளர்த்தெடுப்பது, அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியான முறையில் செய்வது பெற்றோர்களாக நம்முடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு காலம் இருந்தது, காலை பள்ளிக்கு போய் முடித்தவுடன் பிள்ளைகள் அழகாக குர்ஆன் ஓதி முடித்துவிட்டு புத்தாண்டு காலம் இருந்தது. ஆனால் இன்றைய காலம் அப்படியே மாறி போய்விட்டது. காலை இளையவர்களெல்லாம் உங்களுடைய புத்தகத்தை சுமந்தவர்களாக பள்ளியுடைய வேலைக்கு காத்திருப்பது எத்தனையோ பிள்ளைகள். உலக கல்விக்கு முக்கிய தரக்கூடிய இந்த பிள்ளைகளின் பெற்றோர்கள் நாளை நான் இறந்ததற்கு பிறகு.
எனவே நாம் கலிமாவை அதிகமாக ஓதி வருவதுடன் இந்த கலிமாவின் அந்தரங்க அர்த்தத்தை விளங்கி அதன்படி அமல் செய்ய வேண்டும். ஈமான் என்பது அல்லாஹுவை நம்புவது, அவனது வானவர்களை உண்டு என்று நம்புவது, மறுமையில் அல்லாஹுவின் சந்திப்பை நம்புவது, அவனது தூதர்களை உண்மையாளாக விளங்கி ஏற்றுக்கொள்வது, மரணத்திற்கு பின் திரும்ப உயிர் கொடுத்து எழுப்பப்படுவதை உண்மையாக விளங்கி ஏற்றுக்கொள்வது, இவைதான் ஈமான் என்பதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே நாம் உறுதியான ஈமானுடன் இருக்க வேண்டும். நம் அனைவரையும் அல்லாஹ் தீனுக்காக வேண்டி கபூல் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்புல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஈமானுடன் அல்லாஹ்வின் கட்டளைக்கு ஏற்ப செயல்பட்டு தடுக்கப்பட்ட ஹராமிலிருந்து தூர விலகி இருப்பவரின் முஸ்லிம் என்று சொல்லப்படும். இஸ்லாத்தின் அடிப்படை கடமைகள் எத்தனை? அவை இஸ்லாத்தின் அடிப்படை கடமைகள் ஐந்தாகும். ஒன்றாவது கலிமா கலிமத்தும், ரெண்டாவது தொழுகை சலாத்தும், மூணாவது நோன்பு சௌமும், நாலாவது ஜகாத்து ஜகாத்தும், அஞ்சாவது ஹஜ் ஹஜ்ஜுன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மாஷா அல்லாஹ். அடுத்தபடியாக தருத் இப்ராஹிம் சொல்வதற்காக தன்ஃபீர் அஃபான் வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து அத்தைபாத்து. அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுல் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா
அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுல் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா வல் வ ஜமீஇல் முஃமினீன முஃமினாத் வல் முஸ்லிமீன முஸ்லிமாத் அல் அஹ்யாஇ மின்ஹும் வல் அம்வாத் இன்னக முஜீபுத் தஅவாத் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். ஆயத்துல் குர்சி. அல்லாஹு லா.
களைத்து போன நமக்கு நம்மை உற்சாகப்படுத்த அலிஃபுன்பா என்ற பாடலை பாடி அசத்த வருகிறார்கள் தசீஃபா, சனா, ஹப்சா, அல்மாஸ், நிஃப்ரா, சஹ்ரீனா, ராயினா, முஃப்லிஹா, துபா மற்றும் சுமைசா.
அலிஃபுன் பா, தாவுன் சா, ஜீமுன் ஹாவுன் ஹாவுன் தால்,
தாலுன் ரா, ஜாஉன் ஷீன், ஷீனுன் சாதுன் தாதுன் தா, லாவுன் ஐன், கைனுன் ஃபா, காஃபுன் காஃபுன் லாமுன் மீம், நூனுன் ஹா, வாவுன் யா. هذه حروف الهجاء، هذه حروف الهجاء. ألف باء.
நீக்கப்படும், கபருடைய வேதனை நீக்கப்படும். அமல் அமல் என்ற பட்டோலை வலது கரத்தில் கொடுக்கப்படும். சிராத்துல் முஸ்தகிம் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடந்து செல்வார். கேள்வி கணக்கின்றி சொர்க்கம் செல்வார். ஐந்து நேர தொழுகைகளின் உதாரணமாகிறது ஒருவரது வீட்டிற்கு முன் ஓடும் ஆற்றில் அவர் 5 முறை குளிப்பது போன்றதாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாவது: உங்கள் பிள்ளைகள் 7 வயதை அடையும் பொழுது அவர்களை தொழுமாறு ஏவுங்கள். 10 வயது அடைந்து அவர்கள் தொழுகை விட்டுவிட்டால் அவர்களை லேசாக அடியுங்கள். பின்பு அவர்களின் மத்தியில் படுக்கையை பிரித்து விடுங்கள். ஒவ்வொரு முஸ்லிம் தன் குடும்பத்தார்களுக்கும் குழந்தைகளுக்கும் நல்லொழுக்கங்களை இஸ்லாமிய இறைப்புகளான தொழுகையை கற்றுத்தர வேண்டும். அப்பொழுது தன் இஸ்லாமிய இல்லமும் இறை அருள் பொங்கும் இனிய உள்ளமாகவும் விளங்கு என்பதில் ஐயமில்லை. நாம் அனைவரும் தொழுகையை பேணுதலாக தொழக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. சொன்ன என்னையும் கேட்ட உங்களையும் அல்லாஹ் தீனுக்காக கபூல் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹு அலைக்கும். அடுத்தபடியாக அல்லாஹ் எத்தனையோ அருட்கொடைகளை வழங்கியுள்ளான். அதிலும் குறிப்பாக காலமும் நேரமும் அல்லாஹ்வின் அருட்கொடை என்ற தலைப்பில் உரையாட வருகிறார் யு சம்ரினா எஸ் சிஃபானா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். காலமும் நேரமும் அல்லாஹ்வின் அருட்கொடை.
நான் மதரசா பிள்ளை பேசுகிறேன்.
நான் பள்ளி பிள்ளை பேசுகின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
சொல்லு.
நான் சலாம் சொன்னேன், பதில் சொல்லலையே.
பதிலா எப்படி?
வலைக்கும் சலாம்னு சொல்லணும்.
ஓ அப்படியா, அது எனக்கு தெரியாதே.
தெரியாதா? நீ மதரசாவுக்கு போனதில்ல?
நோ நோ, நான் தினமும் மார்னிங் 8:30க்கு எழுந்து பிரஷ் பண்ணி குளிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு போயிடுவேன்.
அல்லாஹ் 8:30க்கு ஃபஜ்ர்லாம் தொழுக மாட்டியா?
ஃபஜ்ரா எத்தனை மணிக்கு?
காலையில 5 மணிக்கு.
என்னது 5 மணிக்கு நடு ராத்திரியில எழுந்து தொழுணுமா? நெவர்.
என்னது நடுராத்திரியா?
Yeah, of course.
அப்படின்னா நீங்கள் எத்தனை மணிக்கு தான் படுப்பீங்க?
12 மணிக்கெல்லாம் படுத்துருவோம். ஆனா தூங்கத்தான் லேட் ஆகும்.
12 மணிக்கெல்லாம் படுப்பீங்களா? அதுக்குள்ள தூங்க லேட் ஆகும்னா அப்போ எத்தனை மணிக்கு தான் படுப்பீங்க?
அது 12 மணிக்கு படுத்துட்டு போன்ல சார்ஜ் முடியும் வரை முழிச்சுட்டு இருப்போம். சார்ஜ் முடிஞ்சோடனே சார்ஜ் போட்டு தூங்கிடுவோம்.
என்னது போன சார்ஜ் போற வரையுமா? ஆமா, போனுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
என்ன சம்பந்தமா? போன் பாக்குறதே நான் தானே.
என்னது போன் பார்ப்பியா? உங்க அம்மா பார்த்துட்டு கேட்க மாட்டாங்க?
ஓஹோ, அவங்க என்கிட்ட கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு வேற போன் இருக்கும், அதை அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க.
படிக்கிற காலத்துல போன் பார்த்து உன் நேரத்தையும் படிப்பையும் வீணடிக்கிறியே, இது சரியா?
என்னது நேரத்தை வீணடிக்கிறேன்? நான் போன் யூஸ் பண்ணி பாரு எவ்வளோ ஃபாஸ்டா நேரம் போகுதுன்னு. செம்ம ஜாலியா இருக்கும், நேரம் போறதே தெரியாது.
உங்க பாபா திட்ட மாட்டாங்க?
என்னது பாபா திட்டுறதா? போன் வாங்கி தந்ததே அவங்க தானே. அது சரி, உனக்கு உங்க வீட்டுல போன் வாங்கி தரல?
இல்ல.
எப்படி உங்க பாபா கிட்ட போன் பேசுவீங்க?
எங்க அம்மா கிட்ட ஒரு போன் இருக்கு, அதுலயே பேசிட்டு போன கபோர்ட்ல வச்சுடுவாங்க.
அப்படின்னா உங்க அம்மா யூடியூப் பார்த்து சமைக்க மாட்டாங்க?
இல்ல, அதை பார்த்துலாம் செஞ்சு பொருளை வீணடிக்க மாட்டாங்க.
ஆன்லைன்ல ட்ரெஸ் வாங்க மாட்டீங்க?
இல்ல, பாபாவே கடைக்கு போய் வாங்கி தருவாங்க.
அப்படின்னா நீங்க போனை பேச மட்டும் தான் யூஸ் பண்றீங்க, மற்ற நேரத்தில் எப்படி டைம் பாஸ் ஆகும்?
அதுவா, சும்மா இருக்கும் நேரத்துல இஸ்லாமிய புத்தகங்களை படிப்போம். மகரிப்க்கு பிறகு குர்ஆன் ஓதுவோம். அசருக்கு பிறகு விளையாடுவோம். இரவு இஷா தொழுதவுடன் சாப்பிட்டு தூங்கி விடுவோம். காலையில் ஃபஜ்ர் பாங் சொன்னது தொழுதுட்டு பள்ளிக்கு வருவேன். அம்மா குர்ஆன் ஓதிட்டு காலைல சாப்பாடு செஞ்சு வைப்பாங்க.
என்னது காலை சாப்பாடு வீட்டுல செய்வாங்களா? எங்க அம்மாலாம் கடையில தான் வாங்குவாங்க. 8:30 முடிஞ்சு எங்க சாப்பாடு செய்யறது?
அல்லாஹ், நீங்க செய்யறது ரொம்ப தவறான செயல். அல்லாஹ் நமக்கு நிக்மத்தாக தந்த காலத்தையும் நேரத்தையும் அவனுக்கு விருப்பமான விஷயத்தில் செலவு செய்யாமல் வீண் விளையாட்டில் கலக்கின்றீர்கள். நாளை கியாமத் நாளில் அல்லாஹ்வின் கேள்விக்கு உன்னால் எப்படி பதில் சொல்ல முடியும்? உன் வாழ்நாளை எப்படி கழித்தான் என்று கேட்பானே, அதற்கு பதில் சொல்லாமல் அந்த இடத்தை விட்டு நகர முடியாது.
என்னது எப்படி டைம் பாஸ் பண்ணணும் அல்லாஹ் கேட்பானா?
நிச்சயம் கேட்பான். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸில் வந்துள்ளது.
அல்லாஹூ இது தெரியாம போனை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தி என் நேரத்தையும் காலத்தையும் வீணடித்து விட்டேனே. அல்லாஹ் அல்லாஹ் எல்லாத்தையும் நான் செஞ்சுட்டு போனால தான் என் நேரங்களை வீணாகி விட்டதுன்னு போனை காரணம் காமிச்சு விட்டேனே. அல்லாஹ் தான் என்னை மன்னிக்கணும்.
நிச்சயம் அல்லாஹ் மன்னிப்பான். நீ தௌபா செய்துவிட்டு காலத்தையும் நேரத்தையும் பணக்காசுகளையும் அல்லாஹ்வின் ரசூல் விருப்பப்படி செலவு செய். நீயும் நல்ல குணத்தில் ஆகிவிடுவாய்.
இன்ஷா அல்லாஹ் நானும் உங்களை போல் நேரத்தையும் காசு பணத்தையும் நல்ல முறையில் செலவு செய்கிறேன். அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்கிறேன். நீங்கள் எனக்காக துஆ செய்யுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உள்ள வந்துடுங்க. இங்கேருந்து.
الحمد لله الذي أحيانا بعدما أماتنا وإليه النشور. رضيت بالله نبيا ورسولا. பொருள், எங்களை மரணிக்கச் செய்த பின் உயிர் கொடுத்து எழுப்பிய அல்லாஹுவிற்கே எல்லா புகழும். மேலும் அவனிடமே திரும்பச் செல்ல வேண்டும். அல்லாஹுவை என் ரப்பாகவும் இஸ்லாத்தை என் மார்க்கமாகவும் வஸல்லம் அவர்களை நபியாகவும் நான் பொருந்திக் கொண்டேன்.
கழிவறைக்குள் செல்ல
பொருள், அல்லாஹுவே, கெட்ட ஆண் பெண் ஷைத்தானின் தீங்கை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன்.
கழிவறை விட்டு வெளியே வந்தவுடன் ஓதும் துஆ என்ன?
غفرانك الحمد لله الذي أذهب عني الأذى وعافاني. பொருள், அல்லாஹுவே, உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். நோவினை தரும் அசுத்தங்களை நீக்கி எனக்கு சுகமளித்த அல்லாஹுவிற்கே எல்லா புகழும்.
வீட்டை விட்டு புறப்படும் போது ஓதும் துஆ என்ன?
بسم الله توكلت على الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم.
அவருக்கு சொந்தமான பல தோட்டங்கள், விவசாய நிலங்கள் இருந்தன. அவருக்கு மூன்று ஆண் பிள்ளைகள் இருந்தன. இந்த நல்ல மனிதர் தனது தோட்டத்தில் அறுவடை செய்வதை மூன்றாக பிரிப்பார். ஒன்றாவது மீண்டும் பயிரிடுவதற்கு முதலுக்காக. இரண்டாவது அடுத்த அறுவடை வரை தானும் தன் குடும்பமும் உண்பதற்கு. மூன்றாம் பகுதி ஏழை எளியவர்களுக்கு தர்மம் செய்வது. அவ்வாறு வழங்குபவற்றை ஏழை எளியவர்களுக்குரியதாகவே கருதினர். இவர் இப்படி செய்தாலும் அவரது சொத்துகள் குறையவில்லை. நாளுக்கு நாள் அதிக தொங்கின. விவசாய பயிர்களும் அமோகமாக விளைந்து காணப்பட்டன. மூன்று சகோதரர்களும் ஒன்று சேர்ந்து அறுவடை என்ன செய்வது என்பதை பற்றி யோசித்தனர். இரண்டாவது புதல்வன், எமது தந்தை செய்து வந்ததை போன்ற நாமும் செய்வோம், அல்லாஹ் அருள் புரிவான். மூத்தவன், இல்லை, இதற்கு நான் உடன்பட மாட்டேன். பூமி எங்களுடையது, பயிர் எங்களுடையது, இதில் ஏழைகளுக்கு என்ன பங்கிருக்கிறது? விதைச்சால் அனைத்தும் எமக்குரியதே, இதில் எவருக்கும் பங்கில்லை. இளையவன், நானா சொல்வதுதான் சரி. இதன் தோட்டமும் இதன் கனிகளும் நமது முயற்சியால் அறிவால் உருவாக்கியவை. யாம் நாம் இதை பிறருக்கு கொடுக்க வேண்டும். இரண்டாவது புதல்வன், தம்பி, நீ கூறுவது தவறு. அல்லாவிடம் பாவ மன்னிப்பு கேள். நம்மால் நமது அறிவால் ஒரு பழத்தை கூட படைக்க முடியாது. விதைத்தால் மட்டுமே அதற்கு நீர் வழங்கி அதனை வளர்ச்சி செய்தவன் அல்லாஹ். ஏழைகள் அல்லாவின் குடும்பத்தினர்கள். அவர்கள் கூறியதை நாம் தடுத்துவிடக்கூடாது. எமக்கு தந்த அல்லாஹ் தந்ததை எடுத்துக்கொள்ளவும் ஆற்றலுடையவன். இப்படி சென்ற உரையாடலின் இறுதியில் மூத்த இளைய சகோதரர்கள் கருத்தை ஏற்றுக்கொள்ளும் நிர்பந்தத்திற்கு இரண்டாவது புதல்வன் நிர்பந்தத்திற்கப்பட்டான். ஈற்றில் அவர்கள் ஒரு முடிவு வந்தனர். நாம் இன்று இரவு நேரத்துடன் தூங்கிய
சாய்ந்து விழுந்து அது போன்ற மஹல்லாவுடைய அடிப்படை அஸ்திவாரம் எது என்று சொன்னால் மக்தபுகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அடிப்படை பள்ளியிலே தொழுவதற்காக, நம்முடைய பள்ளியை நிர்வாகம் செய்வதற்காக ஒரு அழகிய தலைமுறை உருவாகி கொண்டிருக்கின்றது என்பதாக. பிள்ளைகளை எழுத வைக்கக்கூடிய, படிக்க வைக்கக்கூடிய நாம் நம்முடைய பிள்ளைகளை மக்தபுகளுக்கு அனுப்புகின்ற விஷயத்திலே நாம் எவ்வாறு இருந்து கொண்டிருக்கின்றோம்? அவரவர் அவரவர் யோசித்துக் கொள்ள வேண்டும். யாரும் யாரை பற்றி குறை சொல்ல தேவையில்லை, அவரவர் யோசித்துக் கொள்ளட்டும். மக்தபு விஷயத்திலே, இஸ்லாமிய கல்வி விஷயத்திலே என்னுடைய பிள்ளையை, இந்த பிள்ளையை பெற்றெடுத்து வளர்த்திருக்கின்றேன், அதிக பாசத்தை வைத்திருக்கின்றேன். இப்போது இந்த பிள்ளை இறந்து போய்விட்டது, எனக்கு பாசம் அதிகமாக இருப்பதினால் என் பிள்ளையோடு சேர்ந்து நானும் கபரில் அமர்ந்து கொள்கிறேன். எந்த தந்தையாவது சொல்வார்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள்.
உணவாக இருக்கிறது. நல்ல ஆடைகளை அணிவித்து அழகு பார்க்கின்றன. நம்முடைய பிள்ளைகளுடைய இதயங்களை தக்வாவுடைய இதயங்களாக ஆக்க வேண்டும். தக்வாவுடைய இதயம் ஞானம் நம்முடைய பிள்ளைகளுக்கு இருக்க வேண்டும். அல்லாஹ் யார்? நாம் தானாக உண்டாகிவிட்டோமா? அல்லாஹ் உண்டாக்கினானா? நாம் இன்ஷா அல்லாஹ் உங்களிடத்திலே அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள் அனைவர்களுக்கும் பனேசா ஜும்ஆ பள்ளியின் முத்தவள்ளி அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்வார்கள்.
சொல்லிமா, இது மட்டும் இங்க வைங்க, டவுட்டாக இருக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் ஹஸ்ரத் அவர்கள் சிறப்புரை முடிந்து விழா முடிந்ததற்கு பிறகு பாங்கு சொல்லப்படும். அதை தொடர்ந்து 5 நிமிடத்தில் இன்ஷா அல்லாஹ் தொழுகை நடைபெறும். யாரும் கலையாமல்.
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته وأمته أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرا. العالمين. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واسمح لنا ما مضى واغفر لنا ما مضى يا واسع الكرم. رب اشرح لي صدري ويسر لي. அவர்களின் வழிமுறைகளை, வாழ்க்கை நெறிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபா செம்மல்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், உலமாக்கள், முன்னோர்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அருளும் கிருபையும் என்றென்றும் எப்பொழுதும் குறைவின்றி நிறைவாகட்டுமாக. ஆமீன் ஆமீன். லால்பேட்டை மாநகரத்தின் பனேசா ஜும்ஆ மஸ்ஜிதின் வளாகத்தில் வாரிசுகள் தான். வேண்டுமானால் சொத்துடைய வராசத்து சொத்தை கொடுக்கின்ற பொழுது வேண்டுமானால் சிற்சில வித்தியாசங்கள் இருக்கலாம். ஆனால் ஆண் பிள்ளை வாரிசுகளை போன்று பெண் பிள்ளைகளும் வாரிசுகள் தான். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாரிசுகள், அவர்களுடைய குடும்ப வம்சத்தினர்கள் அஹ்லுபைத்து நபி குலாமன் ஜக்கியா என்று சொல்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, குழந்தைகள் குறித்து அன்பளிப்பு என்ற வார்த்தைகளை அல்லாஹ் சொல்லுகிறான் என்று சொன்னால் இது அல்லாஹ்விடமிருந்து நமக்கு கிடைத்த கிஃப்ட் என்பதை
உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஹக்காரி முகமது, அப்சல், உமர், ஹஃபீத், ஜாமீர்.
பேர் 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 அறிவித்தவர்கள் மட்டும் வாங்க. கொடுங்க கொடுங்க கொடுங்க. பார்த்து ஒரு ஒரு ஒருத்தர் ஒருவர்களாக வந்து வாங்கிட்டு போங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
வாங்க வாங்க வாங்க. பொறுமையா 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 போங்க, கீழே வந்துடாதீங்க. பொறுமையா போங்க, பொறுமையா பொறுமையா பொறுமையா.
அடுத்ததாக பரிசுகளை பெறக்கூடிய மாணவ மாணவிகள் யமீன், சஹீம், முகமது ஹாசிம், ஹப்சி, அஃப்னான்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இரு, இருப்பா, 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 இருப்பா. அங்கே அங்கே இரு, அங்கே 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 அங்கே. அடுத்தபடியாக மாசிமுல்லா ஹசரத் அவர்களும் ஐயூப் அவர்களும் பரிசளிப்பார்கள். ஒரு நிமிஷம். சைபுல்லா நீங்களும் வாங்க. இந்த வருது, வருது. கொடுங்க கொடுங்க கூட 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 கூட. ஐயூப், மாசிமுல்லா. சார் நன்றி நன்றி நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி. சொல்கிறேன் சொல்கிறேன். மாசிமுல்லா எடுத்து விடுங்க. மாசிமுல்லா, ஐயூப், சைஃபுல்லா, ஹஜீம்.
அடுத்ததாக பரிசுகளை பெறக்கூடிய மாணவர்கள் தன்வீர், ஹஃபீஸ், அப்துல்லா, முகமது இப்ராஹிம், மஹபூல், ஃபாஹிம்.
கொடுங்க கொடுங்க. பொறுமையாக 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 செய்யுங்க, பொறுமையாக செய்யுங்க. அடுத்தபடியாக ஹசனுத்தீன் அஸ்கர் அலி மேடைக்கு வாங்க. அஸ்கர் அலி மேடைக்கு வாங்க, மேடைக்கு வாங்க. ஹசன் மேடைக்கு வாங்க. அடுத்ததாக ஹசனுத்தீன் மேடை. இவர் ஜக்கரியா இங்கே மேடைக்கு வாங்க, மேடைக்கு வாங்க. இங்கே வாங்க ஏரியா. ஆ
சம்ரீனா, அஃசிஹா, சஹ்வா.
உபேதுங்க, உபேதுங்க, உபேது அஸ்கர் வாங்க, வாங்க, மேடைக்கு வாங்க, மேடைக்கு வாங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஆ ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். Wait, wait, wait. முதலில் தேர்ச்சி பெற்ற 20 மாணவர்களுக்கு ஸ்பெஷலாக கொடுக்கிறது. இந்தாங்க, கொடுங்க கொடுங்க கொடுங்க, பிள்ளை கொடுங்க. இல்லை இருங்க, இங்கே வாங்க, கொடுங்க, எந்த கொடுங்க. இந்தா அசலே, அதை வாங்கிவிடு, வாங்கிவிடு. உபேத வாங்கிவிடு. ஹபீஸ் பாய் வாங்கி கொடுங்க.
அடுத்ததாக ஷிஃபானா, சாஹிரா, சுமையா, ருஹுமா நிசா, தசிஃபா ஃபிர்தோஸ்.
என்ன சிப்பாங்கண்ணே வாங்க வாங்க, மேடைக்கு வாங்க, மேடைக்கு வாங்க. நூலா நூலா கொடுங்க. நூலா கொடுங்க. இங்கே இந்தாங்க கொடு. இங்கே ஜாஃபர் கூட கூட.
இறுதியாக பரிசுகளை பெறக்கூடிய மாணவ மாணவிகள் அஹ்சானா ஷிஃபா, ஜஸ்ரீனா, தஸ்கீனா, நூருல் ஹுதாத், ஹஸ்னா.
இங்கே அலாவுதீங்க, அலாவுதீன், அலாவுதீன், அலாவுதீங்க, அலாவுதி, அலாவுதி, அலாவுதீன், அலாவுதீங்க. ஒரு ஒரு கூட கூட கூட. ஆ, நூறு விடுதா. நூறு யார்? நீங்கள் வாங்கினீங்களா? நூறு விழுந்தாயிரம் வெளில போயிடுச்சு. கொடுங்க. அது அலாவுதீங்க, அலாவுதீன். ஆ, அபிர்மா இங்க வாங்க. ஆ ஆ, அந்த 20 லிட்டர் உள்ளதா? முன்னாடி உள்ளதா? கூட கூட யாருக்கு கூட கொடுங்க. கொடுத்தாச்சுங்களா?
அஸ்ஸலாமு அலைக்கும். பனேசா தக்கா ஜும்மா பள்ளிவாசல் நடத்திய மக்தப் மதரசா ஆண்டு விழாவை தலைமையேற்ற சிறப்பாக நடத்தி தந்த மௌலானா மௌலவி ஹாஃபிஸ் சஹில் ஜாமியா கடலூர் மாவட்டம் அரசு காஜி ஏ நூருல் ஹமீத் ஹஜீரத் அவர்களே, இவ்விழாவை ஒருங்கிணைத்து செய்து சிறப்பாக நடத்தி முயற்சி செய்த நமது பள்ளி முத்தவல்லி KU Saifullah அவர்களே, வரவேற்பு நிகழ்ச்சியை சகோதரர் ஹெச் அப்துல் சமது அவர்களே, துவக்கூரை நிகழ்ச்சி நம் பள்ளி தலைமை மௌலானா மௌலவி ஆபீஸ் KH Sahul Hameed பகை ஹஜ்ரத் அவர்களே, சிறப்பு தொகுத்து வழங்கிய மாணவி எம் முகசீர் அவர்களே, பெற்றோர்கள் ஆசிரியர்கள் கூடியிருக்கும் அனைவருக்கும் மனம் மகிழ்ந்து கண் குளிர்ச்சியாக சிறப்பாக முறையாக ஆண்டு விழாவை பங்கேற்றவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தலைமை சிறப்பு நிகழ்ச்சியை நடத்திய மாணவ மாணவிகளுக்கு அனைவர்களுக்கும் பயிற்சி அளித்த உஸ்தாத் அவர்களே, முன்னில் வகித்த முன்னாள் முத்தவல்லி மஸ்ஜித் நிர்வாகிகள், நன்கொடை அளித்த நல்ல உள்ளங்களே, இந்த பெரும் திரளாக கலந்து சிறப்பித்த தாய்மார்களே, பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் பனேசா தக்கா ஜும்மா பள்ளிவாசல் நிர்வாகி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
نبينا مولانا محمد مبارك وسلم عليه. اللهم زينا زينة الإيمان، شرفنا شرف القرآن، وكرمنا من كرامة صلى الله عليه وسلم. اللهم ارزقنا علم التوحيد وعملا الإخلاص وحسن خاتمة. اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك برحمتك يا أرحم الراحمين. اللهم أنت ربي لا إله إلا أنت، عليك توكلت وأنت رب العرش الكريم. ما شاء الله ولا حول ولا.